வணக்கம். Legal Bouquet என்ற இந்த சேனல் மூலம் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டி பல்வேறு சட்ட தலைப்புகளில் வீடியோக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, தற்போது இளம் வழக்கறிஞர்கள் நீதித்துறையில் நீதிபதி என்ற பதவிக்கு தேர்வு எழுதி அதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில வழக்கறிஞர்கள் நேர்முகத் தேர்விற்கு ஆஜராக தயாராகி வருகின்றனர். அவ்வாறு நேர்முகத் தேர்வில் ஆஜராகின்ற வ இளம் வழக்கறிஞர்கள் நேர்முகத் தேர்வினை எவ்வாறு சந்திக்க வேண்டும் என்பது குறித்து ஒரு சிறு விளக்கத்தை எனக்கு தெரிந்ததை நான் கேள்விப்பட்டதின் அடிப்படையில் பொதுவாக நேர்முகத் தேர்வில் எவ்வாறு ஆஜராக வேண்டும் என்பது குறித்து ஒரு ஆலோசனை வழங்குவதற்காக இந்த வீடியோ பதிவை நான் மேற்கொண்டு இருக்கின்றேன். அவ்வாறு நீதிபதிகளாக தாம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற விதத்தில் ஆர்வமாக இருக்கின்ற இளம் வழக்கறிஞர்களுக்கு என்னுடைய முதன்மையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தற்போது நேர்முகத் தேர்விற்கு தயாராகி கொண்டிருக்கின்ற இளம் வழக்கறிஞர்கள் அவ்வாறு நேர்முகத் தேர்விற்குரிய தேதியை நெருங்கிக் கொண்டிருக்கின்ற வேளையில் இதுவரை தாம் படித்த புத்தகங்களை அதை எடுத்து வைத்துவிட்டு நேர்முகத் தேர்வில் எவ்வாறு ஆஜராக வேண்டும், நேர்முகத் தேர்வினை எவ்வாறு சந்திக்க வேண்டும் என்பது குறித்து நீங்கள் தயாராக வேண்டும். நாளை அல்லது நாளை மறுநாள் அல்லது இரண்டு நாட்கள் கழித்து நீங்கள் நேர்முகத் தேர்வில் ஆஜராக இருக்கின்றீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். இதுவரை நாம் படித்ததை எல்லாம் எடுத்து வைத்துவிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இது வரைக்கும் நாம் என்ன படிச்சிருக்கிறோம் அப்படின்றத நினச்சி பார்த்தீங்கன்னாவே போதும். இப்போ போய் புதுசாக படிக்க வேண்டியதாக இருக்குது, இந்த சாப்டரை படிக்கலை, அந்த சாப்டரை படிக்கலை, இது இப்படி கேள்வி கேட்டால் இப்படி பதில் சொல்லணும், அது அப்படி கேள்வி கேட்டால் இப்படி பதில் சொல்லணும் அப்படின்லாம் நீங்கள் புதுசாக படிக்கவே தேவையில்லை. எந்த கேள்வியை கேட்டாலும் நீங்கள் பதில் சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் ஏற்கனவே தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நீங்கள் இது நாள் வரைக்கும் படித்ததை வச்சு தான் கேள்வியை கேட்க போகிறாங்க.
அது மட்டும் இல்லை, ஒரு இன்டர்வியூக்கு நீங்கள் போகிறீங்கன்னாவே முதல்ல நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும். White and white with black coats. அது மட்டும் இல்லை, அழகாக டை. அந்த டை கூட பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி பட்டன் போட்டு க்ளோஸ் நெக்கில் அழகாக இருக்கணும். அந்த டை நாட்டை கூட ப்ராப்பராக போட்டிருக்கணும். சும்மா ஏனதானோன்னு சொல்லிட்டு டை போட்டுக்கிட்டு உள்ள இன்டர்வியூ அட்டன் பண்ணக்கூடாது. அதே மாதிரி சிலர் வந்து நான் அட்வொகேட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நெக் பேண்டை போட்டுட்டு உள்ளே போகிறது இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு ஜுடிஷியல் ஆஃபீஸர்ன்ற வகையில் இன்டர்வியூக்காக போகிறீங்க. ஸோ உங்களுடைய ட்ரெஸ் நீட்னஸ் ப்ராப்பராக இருக்கணும். அதே மாதிரி ஹேர் கட்டிங் அதுவும் ப்ராப்பராக இருக்கணும். சும்மா கண்ணா பின்னான்னு ஹிப்பி மாதிரி விட்டுக்கிட்டு இப்போல்லாம் படத்தில் வர்ற மாதிரி மேலே இந்த கட்டிங்க அந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா நீட்டாக ட்ரெஸ் எவ்வளோ நீட்டாக பண்ணுறீங்களோ அது மாதிரி உங்களுடைய ஃபேஸும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிற ஃபேஸை வச்சுக்கிட்டே நல்லா அழகாக முகமலர்ச்சியாக இருக்கணும். பார்த்தா ஒரு ஜுடிஷியல் லுக்கு இருக்குது அப்படின்ற அளவுக்கு நீங்கள் இருக்கணும். உள்ளே இன்டர்வியூக்குள்ளே என்ட்ராகிறீங்க. அப்படி என்ட்ரான உடனே மே கமின், உள்ளே வரலாங்களா அப்படின்னு. அப்படி உள்ளே நுழையிறது எஸ் அப்படின்னு சொல்லிட்டு அலோவ் பண்ணாங்கன்னா உள்ளே போன உடனே வணக்கம் வைங்க. குனிஞ்சி வணக்கம் வை வைக்கணும். அல்லது நிமிர்ந்த நேராக நின்றுக்கிட்டு வணக்கம் வைக்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய வணக்கம் பணிவான வணக்கமாக இருக்க வேண்டும். அந்த பணிவான வணக்கத்தின் மூலம் எதிர் போர்டில் இருக்கிறவங்க வந்து முகம் சுளிக்காத அளவுக்கு இருக்கணும். வணக்கம் வைக்கிறீங்க, உட்காருங்க அப்படின்னு சொன்னோம்னா உடனே அங்கே இருக்கிற சேரை இழுத்து போட்டு உட்கார்ற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. உட்காருங்கன்னு சொன்னால் அவங்க முன்னாடி போய் அமைதியாக உட்காந்துட்டு thank you Lord, அதாவது ஒரு லார்ட்ஷிப் இருக்கலாம், கூட ரெண்டு மெம்பர்ஸ் இருக்கலாம். அந்த போர்டு வந்து அங்கே எத்தனை பேர் உட்காந்துருக்காங்கன்றது நமக்கு தெரியாது. எத்தனை பேர் உட்கார்ந்துருந்தாலும் எல்லாருக்குமே வணக்கம் வைங்க. வணக்கம் வச்சுட்டு உட்காருங்க. சரி, உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நேமை சொல்லணும். நீங்கள் டிகிரி, பேச்சுலர்ஸ் டிகிரி என்ன பண்ணீங்க, போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி என்ன பண்ணீங்க, இந்த டிகிரி பேச்சுலர்ஸ் டிகிரி எந்த யூனிவர்சிட்டியில் எந்த வருடம் முடிச்சிங்க, போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி என்ன படிச்சிருக்கீங்க, எந்த வருடம் முடிச்சிங்க, எந்த யூனிவர்சிட்டியில் முடிச்சிங்க, இதை பற்றி உங்களுடைய விளக்கத்தை சொல்லணும். Tell me about yourself அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லணும்.
உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன, பேக்ரவுண்ட்ஸ் என்ன அப்படின்னு கேட்டால், என் ஃபாதர் மதர் இருக்காங்க, ஃபாதர் அட்வொகேட்டாக இருக்கிறாரு, இல்லை நான் மட்டும் நான் I am only one person, எங்கள் ஃபேமிலிலே நான் தான் டிகிரி ஹோல்டர் அப்படின்றத கூட நீங்கள் சொல்கிறதா இருந்தால் சொல்லலாம். என்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ அதற்கு தகுந்தால் போன்று பதில் அளிக்க வேண்டும். அதே சமயம் சில இடங்களில் கூடுதலாக சொல்வதும் தவறு, கூடுதலாக சொல்லாமல் இருப்பதும் தவறு. அது கேள்விக்கு ஏற்றவாறு பதில் இருக்க வேண்டும். புரியுதுங்களா? அதே சமயத்தில் உங்களுடைய பெயர் என்ன, பேரை பற்றி சொல்கிறீங்க, அந்த பெயருக்குள்ள சிறப்புகள் ஏதேனும் இருந்தால் அதை பற்றி நீங்கள் சொல்லணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ என்னுடைய பெயர் பாரி, பாரின்றவர் யார்? இப்படி கேள்விகள்லாம் வந்து கடையேழு வள்ளல்களில் ஒருவர்னு அந்த மாதிரி வரல. அந்த கடையேழு வள்ளல்கள்னா அந்த ஏழு பேருடைய பெயரும் ஞாபகத்தில் இருக்க வேண்டும். சரி, முல்லைக்கு தேர் கொடுத்தவர் பாரின்னு சொன்னாங்க. இந்த முல்லைன்ற பேர் ஒரு இடத்துல வருது, அது என்ன சொல்ல முடியுமான்னு கேள்வி வரும். அதாவது இல்லைன்னா பெரியார் அணைக்கு மற்றொரு பெயர் உண்டு, அது என்னன்னு கூட கேள்வி கேட்கலாம். அது எங்கே இருக்குன்னு கூட கேள்வி கேட்கலாம். ஆக உங்களுடைய பெயர் என்ன, அந்த பெயர் வர காரணம் என்ன என்பதையெல்லாம் நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அதே போன்று நீங்கள் குடியிருக்கின்ற மாவட்டம், அந்த மாவட்டத்தினுடைய சிறப்புகள் என்ன, இந்த மாவட்டம் வருவதற்கு முன்பு இந்த மாவட்டத்தினுடைய உங்களுடைய ஊர் எந்த மாவட்டத்தின் எல்லையில் இருந்தது, எந்த மாவட்டமாக பாவிக்கப்பட்டது, உங்களுடைய மாவட்டம் எப்பொழுது பிரிக்கப்பட்டது, இப்படிலாம் ஒரு கேள்வி இருக்கும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பேப்பர்லாம் படிச்சிருப்பீங்க, இன்றைக்குடைய மெயின் நியூஸ் என்ன, அதாவது லா சம்பந்தப்பட்ட வகையில் ஏதாவது ஒன்று வந்திருக்கலாம். இன்றைக்கி உதாரணமாக பார்த்தீங்கன்னா பாரத் ரத்னாவுக்கு ஒரு பெரிய தலைவர் எல்கே அத்வானி என்பவர் பாரத் ரத்னா விருது பெறுவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதாக செய்திகள் வந்துள்ளது. இன்றைக்கி பேப்பர்ஸை பொறுத்த வரைக்கும் ஹைலைட் இதுதான், இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதே ஜுடிஷியரி சம்மந்தப்பட்டதாக இருந்ததுன்னு வச்சுங்க, அதாவது ஏதோ ஒரு மாநிலத்திலிருந்து ஒரு நபர் உயர்நீதிமன்ற நீதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கலாம். உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்கின்ற நீதி அரசர் அவர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதி நீதியரசராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கலாம் அல்லது தேர்வு செய்யப்பட்டிருக்கலாம். நமது உயர் நீதிமன்றத்தில் நீதியரசர் திரு வைத்தியநாதன் அவர்கள் தற்போது வேறொரு மாநிலத்திற்கு உயர்நீதி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவி பிரமாணம் செய்யப்பட இருக்கின்றார். இப்படி எந்த ஒரு செய்தி ஹைலைட்டாக வருகிறதோ அதை பற்றி நீங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இண்டு மட்டும்னா இண்டு மட்டும் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. தமிழ் பேப்பர், இங்கிலீஷ் பேப்பர், எல்லா பேப்பருமே ஒரு ஜென்ரலாக ஒரு ஓவர் லுக் கொடுத்து இன்றைக்கி என்ன முக்கியமான நியூஸ், நேற்று என்ன முக்கியமானதாக வந்தது, இப்படி எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஆனால் இது இதெல்லாம் கேட்பாங்க கேட்க மாட்டாங்க அப்படின்றத நான் முடிவு பண்ணவே முடியாது. சரி, இந்த போஸ்ட்டுக்கு எதுக்காக நீங்கள் வரீங்க? அட்வொகேட்டை எப்போ என்ரோல்மெண்ட் பண்ணீங்க? உங்கள் அப்பா அட்வொகேட்டுன்னு சொல்கிறீங்க, உங்கள் மதரும் அட்வொகேட்டுன்னு சொல்கிறீங்க. அப்போது சிவில் சைடு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா, கிரிமினல் சைடு பண்ணுறீங்களா? இப்படி கேள்விகள் கேட்கப்படுவது உண்டு. சப்போஸ் சிவில் சைடு ஃபாதர் எத்தனை வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறாரு, மதர் எத்தனை வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, இன்றைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களா? ப்ராக்டிஸ் பண்ணுறா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணலாமே, ஆஃபீஸ் நல்லா எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கும், நீங்கள் அங்கேயே இருக்கலாமே, இங்கே எதுக்கு ஜுடிஷியரிக்கு வரீங்க? இந்த ஜுடிஷியரி போஸ்ட்டை எதுக்காக விரும்புகிறீங்க? சேலரி அதிகமாக வருதுன்றதுக்காக விரும்புகிறீங்களா? இல்லை நானும் ஜட்ஜுன்னு சொல்லிட்டு நல்லா சம்பாதிக்கலான்றதுக்காக வரீங்களா? எதுக்காக இந்த போஸ்ட்டுக்கு விரு வர விரும்புகிறீங்க? இப்படி ஒரு கேள்விகள் கேட்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் நீங்கள் அளிக்கின்ற பதில் அந்த இன்டர்வியூ கமிட்டியில் இருக்கிறவங்களுக்கு திருப்தியாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் எப்படி பதில் அளிக்கப் போகிறீர்கள் என்பதை நீங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். சப்ஜெக்டில் கூட கேள்வி கேட்கலாம். கான்ஸ்டியூஷனில் தான் கேட்கணுன்றது இல்லை, சிஆர்பிசியில் தான் கேட்கணுன்றது இல்லை, சி அதே மாதிரி எவிடன்ஸ் ஆக்டில் தான் கேட்கணுன்றது இல்லை. ஆக மொத்தம் நீங்கள் எல்லா சப்ஜெக்ட்டும் நல்லா படிச்சிருக்கிறீங்க, தரவாக இருப்பீங்க. சென்ட்ரலில் லா மினிஸ்டர் யார், ஸ்டேட்டில் லா மினிஸ்டர் யார், லா கமிஷன் சேர்மன் யார், அட்டார்னி ஜெனரல் யார், சென்ட்ரலில் யார், ஸ்டேட்டில் யார், அட்வொகேட் ஜெனரல் யார், ஆச்சுங்களா? அதே மாதிரி நம்ம ஹைகோர்ட்டில் இருக்கிற சீஃப் ஜஸ்டிஸுடைய நேம் என்ன, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற சீஃப் ஜஸ்டிஸுடைய நேம் என்ன, பிரசிடெண்ட்டு யார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லேடியில் பிரசிடெண்ட்டாக வந்தவங்க, சீஃப் ஜஸ்டிஸாக உமனில் யார் ஃபஸ்ட்டு வந்தவங்க, இப்படி பல்வேறு விதமான லா சம்பந்தப்பட்ட கொஷின் மட்டுமல்லாமல் அனைத்து விதமான சங்கதிகளும் நீங்கள் ஏற்கனவே படித்து வைத்ததை வைத்து ஒரு முறைக்கு இருமுறை அலசி பார்க்க வேண்டும். திடீர்னு கேட்கலாம், பெயில் ப்ரொவிஷன் என்னன்னு கூட கேட்கலாம். இப்போ ஒரு அண்டர் கஸ்டடியில் இருக்கிறாரு, ட்ரையல் ப்ரொசீடிங்ஸை வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அவர் வந்து பெயில் வந்து எதில் கேட்கலாம்? சப்போஸ் வந்து கன்விக்ஷன் ஆகிடுது, அவர் வந்து பெயில் எதில் இப்போ கேட்கலாம்? இப்படிலாம் இருக்கு இல்லையா? கன்விக்ஷன் ஆகிடுது, சஸ்பென்ஸ் ஆஃப் சென்டென்ஸ் கேட்கணும், அதெல்லாம் அப்பீல் ஃபைல் பண்ண போகிறோம், அப்பீலில் போய் நான் வந்து கேஸை ஃபேஸ் பண்ண போகிறேன், அதனால் லோயர் கோர்ட்டில் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் வந்து கொஞ்சம் நிறுத்தி வச்சு எனக்கு பெயில் கொடுங்கன்னு கேட்கலாம். ட்ரையல் ப்ரொசீடிங்ஸு இன்னும் ஜட்ஜ்மெண்ட் ஆகலை, கேஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இதில் வந்து பெயில் எதில் வந்து கேட்க முடியும்? ஏற்கனவே பெயில் கொடுத்துருக்குறாங்க, பெயிலை கேன்சல் பண்ணுறது வந்து எப்படி கே இப்படி பல்வேறு விதமான கேள்விகள் கேட்க வாய்ப்புகள் உள்ளது. பாருங்கள், நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிங்க. நான் சொல்கிறதெல்லாம் கேட்பாங்கன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் ஒரு பொதுவாக தான் சொல்கிறேன், உதாரணத்துக்கு தான் இதெல்லாம் சொல்கிறேன். ஒரு கேஸ் இருக்குது, அவர் தன்னுடைய டைட்டிலை ப்ரூவ் பண்ணணும், டைட்டில் டிஸ்பியூட்டாக இருக்குது, அவருடைய பொசிஷனுக்கு வந்து இன்டர்ஃபியரன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் எப்படி ஆக்ட் பண்ணுவீங்க? ஒருத்தர் டைட்டில் வேண்டி சூட்டை ஃபைல் பண்ணுறாரு, டைட்டில் டிஸ்பியூட்டாக இருக்குது, டைட்டில் டிக்ளேர் பண்ணுன்னு கேட்குறாரு, என்னுடைய சுவாதீனத்துக்கு இடையூறு இருக்குது, அதனால் சுவாதீனத்துக்கு இன்டீரியம் இன்ஜெக்ஷன் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போது இன்டீரியம் இன்ஜெக்ஷன் பாஸ் பண்ணணும்னா என்னென்ன ப்ரூவ் பண்ணணும்? Prima facie, balance of convenience, irreparable loss எல்லாம் பார்க்குறோம் இல்லையா? அதெல்லாம் ஒரு கோர்வு பண்ணி ஒழுங்காக சொல்லணும். அதே மாதிரி தான் கொஸ்டின் ஆஃப் லா அடி வாங்குது, எவிடன்ஸ் இருக்குது, டாக்குமெண்ட்ஸ் இல்லை, எப்படி டிசைட் பண்ணுவீங்க? இப்படி பல்வேறு விதமான கேள்விகள் கேட்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் இன்டர்வியூக்கு போகும்போது தயவு செய்து சொல்கிறேன், நம்ம இந்த புக்கு படிக்கிறோம், அந்த புக்கு படிக்கிறோம், ஜென்ரல் நாலேஜ் பார்க்குறோம், இதெல்லாம் விட்டுடுங்க. ஏற்கனவே படித்ததை வந்து ரீகலெக்ட் பண்ணி பாருங்கள். ஒரு முறைக்கு ரெண்டு நாலு முறை திருப்பி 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 அதை அப்படியே மனசில் நினச்சி பாருங்கள். இன்டர்வியூக்கு உள்ளே போவாங்க, வெளியே வருவாங்க, எப்பா என்னப்பா கேள்வி கேட்டாங்க, உங்ககிட்ட என்ன கேட்டாங்க, அவர்கிட்ட என்ன கேட்டாங்க, அவங்க சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தர் வேணும்னே வந்து வெளியில் வந்து மாற்றி சொல்கிறவங்களும் இருக்காங்க. சார் ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க சார், நீங்கள் செலக்ட் ஆகணும், நீங்கள் அந்த போஸ்ட்டில் உக்காரணும்னு இருந்தால் அதை யாராலும் மாற்ற முடியாது. கிடைக்கிறது கிடைக்காம போகாது, கிடைக்காதது கிடைக்கவே கிடைக்காது. அவர் கொடுக்கறத யாராலும் தட்டி பறிக்க முடியாது. புரியுதுங்களா? இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இன்டர்வியூ போய் என்றைக்குமே பதட்டமே அடைய வேண்டாம். தாராளமாக போங்க, தாராளமாக இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணுங்கள். எந்த விதத்துலேயும் நீங்கள் இது என்னடா பண்ணுறது, அது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயம் பயப்படவே தேவையில்லை. இப்போ அட்வொகேட்டாக இருக்கீங்க, கிடைக்கலன்னா அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான் விஷயம். இந்த போஸ்ட்டுடைய முக்கியத்துவம் என்ன, எதனால் இந்த போஸ்ட்டை செலக்ட் பண்ணுறீங்க, அதை கேள்வி கேட்பாங்க. எந்த இடத்துலனாலும் ஒர்க் பண்ணுறீங்களான்னு கேட்பாங்க. அது ஒர்க் பண்ணுறதுக்கு எல்லாமே தயாராக தான் இருப்பீங்க, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனஸ்ட்டாக ஒர்க் பண்ணணுன்னா என்ன, உங்களுடைய டிக்னிட்டியை காப்பாற்றணுன்னா என்ன, எப்படி எப்படிலாம் ஒர்க் பண்ணணும், சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ ரீசெண்டாக வந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. அதுக்காக சுப்ரீம் கோர்ட்டில் வந்து இப்போ ரீசெண்டாக என்னென்ன ஜட்ஜ்மெண்ட் வந்தது, இப்போ போன வாரம் என்ன கொடுத்துருக்காங்க, எது ஹைலைட் ஆகிருக்கு, இப்படி எல்லா விஷயமும் நல்லா வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். புரியுதுங்களா? ஆக இன்டர்வியூ தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்கள், டெஃபினட்டாக சக்ஸஸ் ஆகும். இன்டர்வியூவை எதிர்கொண்டு இருக்கின்ற இளம் வழக்கறிஞர்கள் வெற்றியடைய வேண்டும். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் உயர வேண்டும். நீதிபதிகளாக நீங்கள் பணியாற்றி நீதித்துறைக்கு நற்பெயரை தேடித்தர வேண்டும். நான் இவ்வளோ நேரம் சொன்னதெல்லாம் ஒரு சகோதரருக்கு என்னால் முடிந்த ஆலோசனை. இந்த ஆலோசனையை எடுத்துக்கொள்வதும் விட்டுவிடுவதும் உங்களிடம் இருக்கின்றன. இதை பொறுமையாக பாவித்து கேட்டு பயன்பெற வேண்டும். இது மாதிரி பல வீடியோக்கள் நான் வெளியிட்டிருக்கேன். ரெகுலராக சிவில் கோர்ட்டில் உள்ளே போனோம்னா எப்படி விசாரணை பண்ணணும், எப்படி எப்படிலாம் நடந்துக்கணும் அப்படின்றதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். கிரிமினல் கேஸு எவ்வளோன்னு சொல்லியிருக்கேன். என்னுடைய வீடியோக்களே உங்களுக்கு பல விதத்தில் பலன் அளிக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.